கும்பராசிக்காரர்களுக்கான ஆனி மாத rasi palangal. எந்த வேலையில் ஈடுபட்டாலும் முறைப்படி அதை முழுமையாக செய்து முடிக்கும் நீங்கள் நல்லது கெட்டது தெரிந்து செயல்படக்கூடியவர்கள். ஐந்தில் சூரியன் நிற்பதால் உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில் சலசலப்பு வந்து போகும். ஜூலை 11ஆம் தேதி வரை ஐந்தில் செவ்வாயும் நிற்பதால் எதையும் யோசித்து முடிவெடுங்கள். தாய் வழி உறவினர்களால் அலைச்சல்கள் இருக்கும். ராசிக்குள் நிற்கும் கேது அவ்வப்போது கோபப்பட வைப்பார். அசைவ கார வாயு பதார்த்தங்களை தவிர்ப்பது நல்லது. சுக்கிரன் சாதகமான வீடுகளில் செல்வதால் ஓரளவு பணவரவு உண்டு. வாகன வசதி பெருகும். வீடு வாங்கும் யோகம் கூட சிலருக்கு உண்டாகலாம். ஜூன் 28ஆம் தேதி வரை புதன் ஆட்சி பெற்று வலுவடைந்திருக்கும் நேரத்தில் இந்த மாதம் பிறப்பதால் உங்கள் நீண்டகால ஆசைகள் நிறைவேறும். எதிர்ப்புகள் குறையும். குழந்தை பாக்கியம் கூட உண்டாகலாம். தாய் வழி உறவினர்கள் உங்களை ஆதரிப்பார்கள். குலதெய்வ கோயிலை புதுப்பிப்பீர்கள். குரு எட்டில் மறைந்திருப்பதால் முக்கிய ஆவணங்களில் கையெழுத்திடும் போது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது. இயக்கம், சங்கம் இவற்றில் கௌரவ பதவிகள் தந்தால் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். சனி 10ஆம் வீட்டில் தொடர்வதால் உத்தியோகத்தில் கால நேரம் பார்க்காமல் உழைக்க வேண்டியிருக்கும். ஆனால் உயரதிகாரிகள் உங்களை நம்பி சில முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். சம்பள பாக்கிகள் கைக்கு வந்து சேரும். அரசியல்வாதிகளே, சகாக்களுடன் அளவாக பழகுங்கள். கன்னி பெண்களே, சமயோசித புத்தியுடன் நடந்து கொள்வீர்கள். பெற்றோர்கள் நீங்கள் கேட்டதை வாங்கி தருவார்கள். மாணவர்களே, உங்கள் திறமையை வெளிப்படுத்த முயற்சி செய்யுங்கள். பள்ளி மாற வேண்டியிருக்கும். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். வேலையாட்கள் பங்குதாரர்களுடன் போராட வேண்டி வரும். மற்றவர்களை நம்பி பெரிய முதலீடுகள் செய்ய வேண்டாம். பங்குதாரர்கள் உங்களை கோபப்படுத்தும்படி பேசினாலும் அவசரப்பட்டு வார்த்தைகளை விட வேண்டாம். பதிப்பகம், சிமெண்ட் வகைகளால் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. மேலதிகாரி உங்களை தவறாக புரிந்து கொள்வார். முக்கிய ஆவணங்களில் கையெழுத்திடுவதற்கு முன்பாக நிதானித்து செய்வது நல்லது. சக ஊழியர்கள் உங்களை பற்றி விமர்சித்தாலும் அனுசரித்து போங்கள். கலைத்துறையினரே, உங்களின் படைப்பு திறன் வளரும் நேரம் இது. விவசாயிகளே, நில பிரச்சனைகளை பெரிதுபடுத்தாமல் சுமூகமாக பேசி தீர்த்து கொள்வது நல்லது. விளைச்சல்கள் பெறும் காலமும் இதுதான். இடம் பொருள் ஏவலறிந்து செயல்பட வேண்டிய மாதம் இது. உங்களுக்கான ராசியான தேதிகள் ஜூன் 18, 19, 20, 26, 27, 28 மற்றும் 29. ஜூலை 5, 6, 7, 8, 9, 15 மற்றும் 16. உங்களுக்கான சந்திராஷ்டம தேதிகள் ஜூன் 30ஆம் தேதி காலை 7 மணி முதல் மற்றும் ஜூலை 1, 2ஆம் தேதி பிற்பகல் 3:09 மணி வரை. உங்களுக்கான பரிகாரம் அருகிலுள்ள விநாயகர் கோயிலுக்கு சென்று அருகம்புல் மாலை சாத்தி வணங்குங்கள். ஏழை குழந்தைகளுக்கு தின்பண்டங்கள் வாங்கி தாருங்கள். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஆனி மாதத்தை பொறுத்தவரை ஒரு ஏற்றமான மாதமாகத்தான் இருக்கும்.